கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பேருந்து நிலையம் அருகே இன்று காலை 10 முதல் 1 மணி வரை தமிழக அரசை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அனைத்து கட்சி சார்பாக நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைமையில் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தி கட்சி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சிவஞான சம்பந்தம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆம் ஆத்மி கட்சி நிர்வாகிகள், சிபிஐஎம் கட்சி நிர்வாகிகள், சிபிஐ கட்சி நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக கடலூர் மாவட்டம் ஊரக வளர்ச்சி பிரிவு செயலாளர் திரு கடவுள் அப்பகுதியில் நடைபெறும் அவலங்களும் பொதுமக்களிடையே எடுத்துரைத்தார்.
இந்த ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லி மைக்கு வச்சு பேசினா எல்லாத்துக்கும் கேட்டுன்னு சொல்லி எங்களுக்கு மைக்கை கொடுக்கல. மைக்கு எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்த இடத்தை எங்களுக்கு தரல. மைக்கு செட்டு தராத இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இவங்களுக்கு நம்ம 5 வருஷத்துக்கு ஓட்டு போட்டோம், 5வது வருஷத்துல நிக்க வச்சிருக்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், எல்லாரும் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நம்ம வீடு வீடா வருவான் இனிமே, எனக்கு ஓட்டு போடு எனக்கு ஓட்டு போடுன்னு வீடு வீடா வருவாங்க. தயவு செஞ்சு மக்கள் அவர்களுக்கு உங்கள் வாசலை திறக்காதீங்க. இவர்களை புறக்கணிப்போம். பாருங்க, எல்லா கையிலையும் நோட்டீஸ் கிடைச்சிருக்கும், படிச்சு பாருங்க. எங்களுடைய கோரிக்கையும் எங்களுடைய கண்டனமும் அது நியாயமானதா தான் இருக்கும். இன்னைக்கு நிறைய பெண்கள் தாலி அறுத்து விதவை கோலத்துல இன்னைக்கு சாப்பாட்டுக்கு கூட இல்லாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. காரணம் என்ன? மதுவிலக்கு. இந்த டாஸ்மார்க் முன்ன இருந்ததை காட்டிலும் இப்ப அதிகமாக்கிட்டானுங்க சார். எந்த இடத்துல எல்லாம் மக்கள் கூடுறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் டாஸ்மார்க்கை போட்டிருக்கான். கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ போய் டாஸ்மாக்ல நிப்பியா? அரசாங்கத்தை பார்த்து நான் கேக்குறேன், உன்னால டாஸ்மாக்ல போய் நின்னு லைன்ல நின்னு குடிக்க முடியுமா? ஏன் டாஸ்மாக்கை நீ அமல்படுத்துற? எதுக்காக இதை கொண்டு வந்திருக்கிற? ஏதாவது ஏழை மக்களுக்கு பிரயோஜனம் இருக்கா அந்த டாஸ்மார்க் மூலியமா? எல்லாம் சிந்திங்க. ஏழை மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கா அந்த டாஸ்மார்க்? இதை ஏன் இன்னும் வச்சிருக்கிற? ஏழை மக்களுடைய ரத்தத்தை காசா கொடுத்து அவன் குடிக்கிறான். அந்த காசுல அரசாங்கத்தை பண்றிய வெக்கமான உனக்கு? கொஞ்சமாவது சிந்திக்க வேண்டாம். மக்களுக்குரிய காரியத்திற்காக வந்தியே, மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு? எதுக்கெடுத்தாலும் வரி, எதுக்கெடுத்தாலும் வரி, வரிய வாங்கி ஆட்சி நடத்துறியே, மானமா இல்ல? கொஞ்சமாவது உனக்கு சூடு சொரண இல்ல? சோத்துல உப்ப போட்டு தானே சாப்பிடுற. மக்களை சாகடிச்சு வாழ்கிற அரசாங்கம் தேவையா நமக்கு? எல்லா மக்களையும்.
சிந்திக்கணும். இன்னும் 6 மாசம், இன்னும் 5 மாசத்துல எலெக்ஷன் வரும். தயவு செஞ்சு இந்த படிக்காத இந்த பாமரனா இருக்கிற, ஐயோயோ நான் விவசாயி, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி ஓட்டு கேட்க வர்றவங்கள நம்பாதீங்க. நல்லா யோசிச்சு சிந்திச்சு ஓட்டு போடுங்க. ஏன்னா 60-70 ஆண்டா ஆளுகிற இந்த திராவிட மக்கள், திராவிட கழக ஆட்சி மக்களை சாகடிக்கிற, மக்களை சுரண்டுகிற அரசா தான் இருக்கு. இந்த போராட்டம் எங்களுக்குரிய போராட்டம் அல்ல, இது மக்களுக்கான போராட்டம், உங்களுக்கான போராட்டம். முடிஞ்ச வரை நாங்க சொல்றதெல்லாம் கேட்பீங்க. இது சிரிக்கிறதுக்காக அல்ல, சிந்திக்கிறதான நேரம். இந்த டாஸ்மாக் மாத்திரம் இல்ல, ஆக்கிரமிப்பு ஏரிகள் எல்லாம் குளங்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் யாருன்னு தெரியுமா? அரசாங்கத்தை ஆளுகிற, இந்த ஆட்சி ஆளுகிற இந்த கட்சியினுடைய பிரமுகர்கள் தான் இதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி. எத்தனையோ முறை கலெக்டர் கிட்ட மனு கொடுத்திருக்கிறோம், டிஎஸ்பி கிட்ட மனு கொடுத்திருக்கிறோம், ஒரு ரிசல்ட்டுமே இல்ல. காரணம் என்ன? ஆட்சியை ஆளுகிறவன் அங்க குடி போட்டிருக்கான், டென்ட் போட்டிருக்கான். அகற்ற முடியுமா உன்னால? அதனாலதான் இன்ன வரையும் இந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றாதபடியா இருக்கிறதுனாலதான் 2 பஸ் போக முடியல. நல்லா சிந்திங்க. ஒரு பஸ் போகுது, ஒரு பஸ் வருது, இதுக்கே டிராபிக் ஆகுது. சிந்திச்சுட்டு இருந்தா இந்த திட்டக்குடி ரொம்ப அதிகமான பரப்பளவு கொண்ட ரோடு, எவ்வளவு ஆக்கிரமிப்பு இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு ஆக்கிரமிப்பு. இந்த நகராட்சியில மட்டுமா? கிராமங்கள் தோறும் திராவிட கட்சிகள் அந்த சுரண்டலை நடத்தி கொண்டிருக்கிறது. மக்களை சாகடித்து பிழைப்பு நடத்தும் அரசே, சீக்கிரத்துல நீ கீழே வந்துருவ.